மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி கொடுத்த பணத்தை வந்து விஜய் வந்து வாங்கிக்கவே இல்லை. உன்னை பாரு, உன் பணத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பணத்தை வந்து தூக்கி அடிச்சிட்டாரு. விஜய் வந்து நிஜமாவே வந்து ஒரு ஃபயர் மூடில் இறங்கிட்டு இருக்காங்க. விஜய் மட்டுமே இல்லை, மல்லிக்குமே வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே இருக்கிற அறிவெல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இங்கே விஜய் வந்து பணத்தை வந்து எங்கே வாங்கிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து விஜய் வந்து பணத்தை வாங்கிக்கவே கிடையாது. பணத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் நான் வந்து எவ்வளோ நேற்று வந்து ஒரு உதவியை தான் வந்து கேட்டேன். ஆனால் வந்து நீ வந்து என்னை வந்து கேவலப்படுத்தி அனுப்பிச்சிட்ட. என்னை மட்டும் கேவலப்படுத்தினது இல்லாமல் எப்போவுமே வந்து நீ மல்லியை கேவலப்படுத்தியே பேசிகிட்டு இருக்க. நீ சைலண்ட்டாக வந்து பணத்தை கொடுத்துருந்தேன்னு நான் அமைதியாக வாங்கிட்டு போயிட்டு இருந்திருப்பேன். ஏதோ ஒரு ஹெல்ப்பு திரும்ப எப்போ கொடுக்க முடிஞ்சிருக்குமோ நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி நீ வந்து நேற்று வந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீயே கூப்பிட்டு வந்து இவ்வளோ பணத்தை கொடுக்குறம்போது சந்தேகம் யாருக்கு தான் வராது ராஜேஸ்வரி? கொஞ்சம் கூட நீங்கள் வந்ததை விட்டுட்டு இப்போ வா வான்னா அப்படின்னு சொல்லிட்டு வருமா? விஜய் வந்து சூப்பராகவே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. நீ வந்து கூடிய சீக்கிரம் வந்து நீ வாடகை வீடு எடுத்துக்கோ, இந்த வீடே நீ கெதின்னு இருக்காத. ஏன்னா வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து இது பழையபடிக்கு என் வீடாக ஏன் நான் வந்து இருக்க போகிறேன். நான் வந்ததுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டில் கொஞ்சம் கூட இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூப்பராக வந்து விஜய் வந்து சவாலெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு. சவால் விட்டது ஓகே. இதுக்கப்புறம் வந்து எப்படி நீங்கள் அந்த வீட்டை மீட்க போகிறீங்க அப்படின்றது தான் நமக்கு இருக்கிற கேள்விக்குறி. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து சைலண்ட்டாக விட்டுட்டாரு. எங்கேயாச்சும் போட்டோம், இதுக்கப்புறம் இவ மூஞ்சிலே முழியக்கூடாது, இவ கூடலாம் யார் வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதாவையும் வந்து ராஜேஸ்வரியும் கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளியே போயிடுவீங்க, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து மல்லிக்கிட்ட போயிட்டு, மல்லி நான் இதுக்கப்புறம் வந்து என்னோட ஒரே குறிக்கோள் வந்து அந்த வீட்டை வந்து மீட்கிறது தான். அந்த வீட்டை மீட்டு மறுபடியும் உன்னை அந்த வீட்டில் போய் கொண்டு போய் விடுறது தான் என்னோடய பொறுப்பு. இதுக்கப்புறம் வந்து நான் இதுக்கப்புறம் இவ்வளோ நாள் இருந்த மாதிரியெல்லாம் நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு இதுக்கப்புறம் அந்த வீட்டை எப்படி மீட்கணும் அப்படின்றது யோசனை மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மல்லியும் வந்து இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க முன்ன இருந்தே. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து நீங்கள் செய்கிறது உங்களை நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து எதுவும் சொல்லலை. ஏன்னா வந்து மல்லிக்கு இருக்கிறது அது தோன்றதுமே அதுதான் வந்து ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க, ஏன்னா அது உங்களோடது, நீங்கள் உங்களோட உழைப்பு அதெல்லாம், அதை வந்து எதுக்கு நீங்கள் உதாசீனப்படுத்தி விட்டுட்டு வரணும் யாருக்கோ ஒருத்தருக்காக. அதுவும் வந்து கூட பிறந்த அக்காவாக இருந்தாலுமே வந்து அவள் அவ்வளோ துரோகம் வந்து ஏமாற்றிட்டு நம்மளுக்கே பண்ணிட்டா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்றது தான் வந்து மல்லியோட கேள்வியும். மனோகர், அன்னபூர்ணி எல்லாருமே வந்து இதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் சைலண்ட்டாக இருந்தீங்க, சரி போனது போச்சும், இப்போயாச்சும் வந்து விஜய்க்கு வந்து அறிவு வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காரு. இதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் சொத்தெல்லாம் வந்து எப்படி வந்து திரும்பவும் எடுக்க போகிறாரு அப்படின்றது தான் வந்து விஜய் வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வேலை செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் மல்லிக்கு இது தோணாமையே இருந்திருக்கு போல், இல்லை அதிரடியாக வந்து இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடணும், யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வீட்டுக்கு வந்து அன்றைக்கி தண்ணி கேனை போட வந்தவன் திரும்ப இன்றைக்கி வந்தான். எதுக்காக வந்திருப்பான் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ரேணுகாக்கு ஏதாவது மெசேஜ் சொல்லணும், இல்லைனா வந்து கால் பண்ண சொன்னாங்க ரகு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்திருப்பான். மல்லிக்கு தெரியும் இது வந்து நம்ம வீட்டுக்கு ரெகுலராக போடுற தண்ணி கேன் போடுறவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அன்றைக்கே வந்து கால் பண்ணி கேட்டாச்சு. அவர் வந்து சொன்னவும் சொன்னார், அது வேறு யாரும் இல்லை, நாங்கள் தான் போடுறோம், நாங்கள் யாருக்கும் ஆள் வைக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. மல்லிக்கு அப்போவே டவுட் வந்துடுச்சு. அதை வந்து இன்றைக்கி கிளியர் பண்ணிக்கிறதுக்காக தண்ணி கேன் போட வந்த பையனை எம்டி can உள்ளே இருக்குது, ரூமில் இருக்குது, போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் வந்து வேறு வழி இல்லை, நடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேனை எடுக்கிறதுக்காக உள்ளே போகிறான். அந்த சமயத்தில் மல்லி வந்து ரூமை வந்து லாக் பண்ணிடுறாங்க. ரூமை மட்டும் லாக் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பையனை வந்து கேட்டுட்ருக்காங்க ஜன்னல் வழியாக, நீ யார், எதுக்காக வந்திருக்க, நீ யாருன்றது எனக்கு தெரியும், உன்னை வந்து தண்ணி கேன் போடுற பையன் வந்து அனுப்பலை அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக வந்து இப்படி நீ தண்ணி கேன் போட வந்த மாதிரி வந்து வீட்டில் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க மல்லி இருந்துட்டு. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் சுடர் அக்காவை தான் பார்க்க வந்தேன், இப்படி தான் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க, அதை நான் சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி இருந்துன்னு சுடரா அப்படி யாரும் வீட்டில் இல்லையே அப்படின்றாங்க சொல்லிட்டு கேட்டுட்ருக்கா. நீ சொல்லலைன்னா வந்து ஏதாவது பண்ணிவிடுவேன், போலீஸை கூப்பிட்டுடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டி பார்க்குறாங்க. அந்த பையனும் வந்து வேறு வழி இல்லாமல் உங்கள் வீட்டில் ரேணுகான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, அவங்க தான் சுடரு, அவங்க வந்து நடிச்சிட்ருக்காங்க, இப்படி தான் வந்து எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்ல சொன்னாங்க, அதுக்காக தான் நான் அன்றைக்கும் வந்தேன் இன்றைக்கும் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க பையன். இப்போ வந்து மல்லிக்கு ஒரு தெளிவு அடைஞ்சிருக்கும், கண்டிப்பாக அது ரேணுகா இல்லை சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் வந்து ரகு வந்து சுடர் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டதுமே வந்து இவங்க கொஞ்சம் யோசிச்சாங்கல்ல, அது வந்து மல்லிக்கு வந்து ஞாபகம் வருது. இதுவே மாதிரி வந்து ஒன்று ஒன்றா ஞாபகம் வந்து கூடமே இந்த மல்லி வந்து எதுவுமே பண்ணுவாளா பண்ண மாட்டாளா அப்படின்றது தான். எப்போ பாரு வந்து ஆதாரம் வந்து கைக்கு கிடைச்சாலோ இல்லை கண்ணெதிர்க்க வந்து இருந்தாலோ யார் இது, என்ன இது, என்ன நடக்குது இங்கே, இதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிப்போமா அப்படின்னு வந்து குழப்பத்திலேயே வந்து இருக்காங்க. இன்னுமே வந்து தெளிவடையாமல் வந்து மல்லி வந்து இருக்காங்க. அதனால தான் வந்து மல்லி வந்து இன்னுமே வந்து யோசிச்சுட்டு இருக்கா. ரேணுகா வந்து அவன் நினச்சதை வந்து நினச்சபடி நினச்சிட்டு போயிட்டே இருக்கா. மல்லி வந்து இதுக்கப்புறமாவது வந்து குழப்பம் அடையாமல் தெளிவாக வந்து இவ கிடையாது அப்படின்றது இப்போவாவது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இங்கே வந்து ரேணுகா வந்து எப்படியோ வந்து அடம்புடிச்சி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் தப்பிச்சிட்டா. ஏன்னா வந்து போனால் நான் வந்து நம்மளோட உண்மை தெரிஞ்சிடும். இப்போ ரகுவும் கிடையாது, ரகுவோட ஹெல்ப்பையும் நம்மளால் கேட்க முடியாது, இவன் எங்கே யார்கிட்ட கூட்டிகிட்டு போவான் அப்படின்னு சொல்லி தெரியல.
அது மட்டும் இல்லாமல் ரகு கதிரேசன் வீட்டில் தங்குறதே இதுதான் ஒரு பிரச்சனை. எங்கேயாச்சும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுன்னு போகிறேன், இல்லை மந்திரிக்கா கூட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான். அப்படி நம்ம போனால் வந்து நம்ம நடிக்கிறோம் அப்படின்ற உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்றது ரேணுகாவுக்கு நல்லாவே தெரிஞ்சு தான் அடம் பிடிச்சி வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் நின்றுட்டா. அவள் அப்படியே பண்ணிகிட்ருக்கட்டும். இந்த மாதிரி வந்து அவள் இஷ்டத்துக்கு யோசிக்காமல் அவளையும் வந்து யோசிக்க விடாமல் வந்து அமைதியாக வீட்லேயே வச்சிட்டு இருந்தால் மல்லி பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. விஜய் வந்து அவர் பாட்டுக்கு வந்து எல்லா சொத்து திரும்பவும் எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்றது வந்து நடக்கும். இதுக்கப்புறமாவது ஸ்மூத்தாக போகணும். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ரேணுகா வராமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.